அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிலக்ஷி. அதாவது இந்த எதிர்வர்ற 23ஆம் திகதி வந்து வைத்தியசாலைகளில் எந்த ஒரு செயற்பாடுகளுமே இடம்பெறாது. ஆகவே பொதுமக்களுக்கு முடிந்தவரை தெரியப்படுத்துங்கள். வைத்தியசாலையில் வருகின்ற 23ஆம் திகதி வந்து தொழிற்சங்க நடவடிக்கைகள் அவர்கள் ஈடுபட போவதாக கூறியிருக்கிறார்கள். ஏன் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, அது வைத்தியசாலைகளில் வேலை செய்கின்ற பணியாளர்களது மருத்துவ சேவை, அது மட்டுமில்லாத அவர்களது பிரச்சனைகளுக்கு வந்து அரசாங்கம் வந்து ஒரு ஒப்பந்தத்தை வழங்கி இருந்தது. இருப்பினும் அதனை தற்பொழுது வந்து கணக்கெடுக்காமல் இருக்கிறதால அங்கு வேலை செய்கிறார்கள் வந்து இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை வந்து மேற்கொள்ள போகிறார்கள். ஆகவே முடிந்த அளவு இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த தொழிற்சங்க நடவடிக்கையானது எதிர்வருகின்ற 23ஆம் திகதி அவர்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற தீர்வின் அடிப்படையில் எதிர்கால தொழிற்சங்க நடவடிக்கைகள் பற்றி அவர்கள் வந்து தீர்மானத்தை மேற்கொள்வதாக வந்து கூறியிருக்கிறார்கள். ஆகவே முடிந்தவரை பகிர்ந்து கொள்ளுங்கள். எதிர்வருகின்ற 23ஆம் திகதி வந்து வைத்தியசாலைகளில் செயற்பாடுகள் வந்து இடம்பெற மாட்டாது. ஆகவே முடிந்தவரை இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். மட்டுமல்லாது இந்த சாரதி அனுமதி பத்திரம், அதாவது லைசன்ஸ் என்று சொல்லுவோம். இந்த லைசன்ஸ் வந்து சில காலங்களாக வந்து ஒரு உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரிந்திருக்கும். அதாவது ஒற்றை ஒன்றில் தான் இந்த லைசன்ஸை வந்து வழங்கி இருக்கிறார்கள். அதாவது அந்த அட்டைகளை வழங்குவதில் அரசாங்கம் வந்து பல்வேறு சிக்கல்களை எதிர்கொள்றதால் அதனை வந்து வழங்கவில்லை. இருப்பினும் தற்பொழுது அதனை வழங்குவதற்கான நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதாவது ஆன்லைன் மூலமாக இந்த லைசன்ஸை வழங்குவதற்கான நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வருகின்ற ஏப்ரல் மாதம், அதாவது இந்த தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு முன்னர் அனைவருக்கும் இந்த லைசன்ஸை வந்து ஆன்லைன் மூலமாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது 11 மாவட்டங்களில் இந்த ஆன்லைன் மூலமாக இந்த லைசன்ஸ் ஆனது வழங்கப்பட்டு வருகின்றது. ஏனைய மாவட்டங்களுக்கும் வழங்குவதற்கான நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆன்லைன் மூலமாக இந்த லைசன்ஸை வழங்கியதன் பின்னர் ஒரு மாதத்திற்குள் உங்களுடைய கைகளுக்கு உங்களுடைய லைசன்ஸுகள் வந்து முந்தைய காலங்கள் எவ்வாறு காணப்பட்டதோ அவ்வாறு வந்து உங்களுடைய கைகளில் கிடைக்கப்பெறும். ஆகவே முடிந்தளவு இந்த தகவலையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொளியில் இணைந்து கொள்வோம்.